Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான கோல்டு மாதிரி கூடிய ஹாரம் வித் ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹாரம். ஸோ இந்த ஹாரமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஒரு பிளைன் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ பென்னன்மே நல்லா ரவுண்ட் ஷேப்பில் டூ லேயரில் வரக்கூடிய ஹாரம் இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கோல்டில் வர மாதிரி இருக்குது. ஸோ இங்கே எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியுது அந்த ஃபீல், கோல்டில் டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு வரும். ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு ஹாரம். ஸோ இந்த ஹாரம்க்கு மேட்சிங்காக வந்து டாப்ஸுமே வருது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு சேம் பேட்டர்ன்ஸில் வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஹாரம், டூ லேயரில் ஹாரம். அண்ட் உங்களுக்கு பென்னண்ட்டில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ்லேயே தோடுமே வருது, செயின் ட்ராப்ஸோட. ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven ninety nine rupees plus shipping charge மட்டும்தான். வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seven ninety nine rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக் ஃபினிஷிங் வந்துடும். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. இப்படியே வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான், ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது த்ரீ லேயர்ஸில். ஸோ இது வந்து நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கூடிய ஒரு ஹாரம் கோல்டில். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எனாமல் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். செயின்லாம் கூட ரொம்ப அழகாக இருக்குது, சைட் செயின். அண்ட் உங்களுக்கு இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஹாரம், செம்மையாக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். அண்ட் மேட்சிங் வந்து இயரிங்ஸ். இதில் வந்து ஃபுல் எனாமல் கோட்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங் ஹாரம் வித் ஸ்டெட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு eight eight ninety nine rupees plus shipping charge, eight double nine plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே limited stock. Eight double nine plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ லேயர் ஹாரம், த்ரீ லேயரில் வருது. Eight double nine plus shipping.
Eight double nine rupees shipping charge extra. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஹாரம் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பென்னண்ட்டில் சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் அழகான ஃப்ளார் டைப்பு. உங்களுக்கு இந்த பெண்டன்ட்டில் செயின் ட்ராப்ஸ் வருது. குவாலிட்டி ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. செயின் ட்ராப்ஸோட நல்ல லாங் அண்ட் உங்களுக்கு இதில் பட்டை செயின்மே வருது. குவாலிட்டி ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. லாங் டைப் ஹாரம் அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு தோடுமே வருது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வருதுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand two hun thousand one one hundred plus shipping charge, ஆயிரத்தி நூறு ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங், ஆயிரத்தி நூறுரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான லுக் ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Just thousand hundred plus shipping Haram with stud. இதில் வந்து உங்களுக்கு செயின் இல்லாமல் ஃபுல் இந்த மாதிரி ஃப்ளார் பேட்டர்ன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 அழகாக இருக்கும் வேர் பண்ணால். கோல்டு கூட மிக்ஸ் பண்ணால் கூட நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஹாரம். ஸோ இந்த டைப்பில் வருது உங்களுக்கு ஹாரம். செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல பென்னன்ட் ரொம்ப ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. செயின்மே ரொம்ப சூப்பராக இருக்குது. தின்னாக அழகாக வருது. நல்ல ஒரு லாங் டைப் ஹாரம். பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் பார்க்கலாம். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். அண்ட் மேட்சிங் இயரிங்ஸ். ஸோ இயரிங்லையுமே உங்களுக்கு அதே மாதிரி சேம் பேட்டர்ன்ஸ். இங்கே கோல்டு ஐ மீன் இங்கே என்ன பெண்டன்ட்டில் என்ன பேட்டர்ன்ஸ் வருதோ அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டில் எப்படி ஒரு ஃபினிஷிங் ஒர்க் இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just seven double nine plus shipping charge, வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just seven double nine plus shipping. Super quality and சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஹாரம். இது கொஞ்சம் நல்லா பட்டையாகவே இருக்குது. இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இதுவுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது இந்த செயின் கிட்ட. இந்த இடத்துல பென்னட் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ப்ராட் ஒர்க் அண்ட் இதில் செயின் ட்ராப்ஸ் இதோட ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது உங்களுக்கு. சூப்பரான ஹாரம். அண்ட் உங்களுக்கு இதுக்கு மேட்சிங் வந்து டாப்ஸுமே வருது. டாப்ஸுமே உங்களுக்கு அதே சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துடும். செம்மையாக இருக்குது. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக் ஃபினிஷிங் வந்து இதில் உங்களுக்கு வந்துடும். ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight fifty rupees plus shipping charge வரும். வெறும் எட்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Eight five zero plus shipping charge, எட்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். ஸோ இந்த ஹாரம் பார்த்துடலாம். இதில் வந்து ரூபி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு பால்ஸ் வரும், பால்ஸ் விழுந்திருக்கு. ஸோ இதில் வந்து நல்ல ஒரு பட்டையான டிசைன் அண்ட் செயின்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இதுவுமே வந்து அப்படியே ஒரு ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குங்க. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங், லாங் டைப் ஹாரம். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து டாப்ஸ். ஸோ டாப்ஸ்லேயுமே உங்களுக்கு வந்து ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா eight double nine rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.